திருச்சிற்றம்பலம். அருள்மிகு யோக நந்தீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே தொண்ணூறாவது திருப்பதிகம் திருவியலூர். திருமுறை ஒன்று பதிமூணாவது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். இந்த நற்ற உயிர்கள் இறைவனுடைய திருவடி அடைவதற்காக பிரயத்தனம் முயற்சி செய்யக்கூடிய ஒரு இனிமையான நாள். நிச்சயமா அந்த சடையாண்டி நமக்கு அந்த பேரின்பத்தை கொடுப்பார். ஆக நாலு கால பூசையும் இல்லை இரவு முழுக்க சிவாலயத்தை வலம் வருதலும் திருமுறையை பாடுதலுமா ஒரு ஆனந்தமாக அபிஷேகங்களையும் இப்படியே இருந்து அப்படியே ஒரு எளிமையாக ஒரு இனிமையாக இந்த அருமையான நாளை நாம் சிறப்பு செய்வோம். இது அந்த உயிருக்கு இப்போ ஏதோ ஒரு ஏதோ ஒரு நன்மைக்காக போறதுன்றது இல்லாமல் இயல்பாகவே இறைவன் வந்து எவ்வளவு இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதன்னு எத்தனை இரவுகள் பகல் தொடர்ந்து நம்மை காக்கக்கூடிய பெருமானுக்காக ஒரு இரவு இருந்து பார்த்தோம்னா தெரியும் அதனுடைய. ஆனால் சாமி எளிமையாக செய்கிறார். ஆனால் நமக்கு அவருடைய செயல் எவ்வளவு உயர்ந்ததுங்கிறது நமக்கு புரியும். ஆக இந்த நன்றி மறவாமை, இப்போது என்ன காக்கிறிய சாமி அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இருந்து அந்த வழிபாடுகளை விரதம்ங்கிறது தூங்காமல் இருக்கிறது மட்டுமன்று, இறைவனை விடிய விடிய நினைச்சுக்கிட்டே இருக்கணும். எப்போதும் நினைக்கணும். இது ஒரு பெரிய ஆரம்பமாகும். பல பேருக்கு இந்த இறைவனுடைய அன்பை பெறுவதற்கான ஆரம்ப நிலையாகவும் இதாகும். மேல்நிலைக்கு வந்தவர்களுக்கு இன்னும் இறைவனுடைய அந்த உயிர்க்குயிராக இருக்கக்கூடிய பெருமானை உணரும் வகையாகவும் மாறும். திருச்சிற்றம்பலம். குரவம் கமழ் நறுமென் குடல் அறிவை அவள் வெறுவும். முதல்ல நம்ம வந்து இந்த திருவியலூருங்கிற தலத்தை பற்றி சொல்லிடுவோம். கும்பகோணம் அருகிலே உள்ள சிவப்பதி நல்ல நல்ல அருமையான ஒரு மூன்றடி பானம், இரண்டடி அகலம், நல்ல பெரிய பானம், ரொம்ப அருமையா இருப்பார் சாமி. இந்த சித்தாந்த நூல் எழுதிய திருவுந்தியார் என்ற ஒரு நூல் எழுதிய உய்ய வந்த தேவநாயனார் அப்படிங்கிற அன் அன்பர் வந்து இங்கதான் அவருடைய அவதார பதி பிறந்த இடம் இதுதான். சம்பந்த பெருமான் மட்டுமே கிடைச்ச பதிகம் மட்டும்தான் கிடைச்சிருக்கு நமக்கு. இந்த வகையில இந்த பக்கத்திலே நம்ம நண்டான் கோயில்னு சொல்லுவாங்க, கற்கடேஸ்வரர் திருந்து தேவன்குடி, அந்த கோயில் இது அருகாமையா இருக்கு. அப்படி ஒரு அருமையான பதி திருச்சிற்றம்பலம். குரவம் கமல் நறுமென் குழல் அறிவை அவள் வெறுவ, நல்ல குரா மலர்கள் எல்லாம் அணிந்திருக்கக்கூடிய அந்த உமையை அஞ்சும்படியாக பொறு வெங்கரி கரின யானை பட வென்று அதன் உரிவை உடல் அணிவோன், அப்படியே யானை தோலை போர்த்திக்கிட்டு அறவும் அலை புனலும் கங்கையும் பாம்பையும் இளமதியும் நிலவையும் நகு தலையும் சிரிக்கக்கூடிய அந்த மண்டையோடையும் விரவும் சடை அடிகட்கு இடம்.
விரிநீர் வியலூரே. இந்த மாதிரியெல்லாம் அமைப்பில் வந்துட்டு சுவாமி வரக்கூடிய அந்த திருக்கோலத்தை சொல்றாங்க. விரிநீர் வியலூரே, எல்லாம் எங்க பார்த்தாலும் பறந்து விரிந்து வயல்வெளிகளெல்லாம் நீர் சூழ்ந்திருக்கக்கூடிய வளமிக்க வியலூரே. ஏறார் தரும் ஒருவன், அந்த ஏறு மேல காளையப்பெருமலை வரக்கூடிய ஒருவன் ஒருவன் சிவபெருமான். பல ஒருவன் ஏகன் அநேகன், ஒவ்வொரு உயிருக்கு உயிராயிருந்து பலவிதமான அடியார்களை வந்து தன்மையப்படுத்துவதற்காக மானுடம் தாங்கி பல வகைகளை ஆட்கொள்ள வல்லான். அதான் பல ஒருவன். நிலையானான், அவன் என்றும் நிலையானவன், அவருக்கு வந்து மாற்றம் மனம் கழிய நின்ற மறையும். ஆர் ஆர் தருச்சடையான், கங்கை யாரை சடையில் வைத்திருக்கார். ஆனால் ஒருவன் தீ நிறத்திலே இருக்கக்கூடிய பெருமான். பரி உடையான், இப்பொழுது கருணையே வடிவானவர், அன்புடையவன். மாறார் புறமெறிய சிலை வளைத்தவன் வளையித்தவன், அந்த பகைத்தார்களும் முப்புறம் அவர்களை அப்படியே மேருமலையை வில்லாக வளைத்து அவரை நீக்கிட்டார். மடவாள் வீரார் தர நின்றான் இடம், அது உமையோடு பெருமை தர நின்றான். அப்படிப்பட்ட ஊர் தான் விரி நீர் வியலூரே. செம்மண் சடை அவை தாழ் உற, நல்ல திருச்சடை அப்படியே வீழ்சடை விரிசடையாக கீழ் வரையில் இருக்க, மடவார் மனை தோறும் அந்த தாருகாவனத்து இருடிகள், அதான் அந்த மடவார்கள் அவருடைய மனை, அவங்க அவர்களெல்லாம் தான் தான் பெரிய கற்பு கரசின்ற ஆணவத்தில் இருந்தாங்க. அவர்கள் அந்த தன்மையில இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நன்மனை கொண்டு வர்றதுக்காக, நல்லது செய்வதற்காக சுவாமி வர்றார், பிச்சாடனராக வர்றார். அந்த மனை தோறும் பேய் மின் பலி என என்று போடுங்கோ அப்படின்னு சொல்லி பிச்சையேற்று வர்றார் சாமி. இசை பகர்வார், நல்ல பாடலும் அவர் இடமாம். அப்படி இருக்கக்கூடிய இடம்தான் இந்த திருவியலூர். உம் என்று எழும் அருவி திரள் வரை பற்றிட, நல்ல குடகு மலை தான் இங்க வரைன்னு சொல்றாங்க. உம்னு சத்தத்தோடு அப்படியே அருவிகள் விழுமா. அப்படிப்பட்ட அந்த குடகு மலையிலிருந்து வரக்கூடிய காவிரி அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு உரைமேல் விம்மும் பொழில்கழுவும் வயல் விரிநீர் வியலூரே. அப்படியே எங்க பார்த்தாலும் மிகுந்த சோலை சூழ்ந்த அந்த வயல்களும் நிறைந்த நீர் நிரம்பிய வியலூரே. அடைவு ஆகிய அடை அடியார் தொழ, அடைவுனா தன் தன் நிலையில இருந்து இன்னிசை வீணையர் யாழினர் ஒருவாள், இருக்கொடு தோத்திரம் இயல்பினர் ஒருவாள். அது மாதிரி ஒவ்வொருவரும் தனக்கு தெரிந்த அந்த வழிபாடு முறைகளை செம்மையாக செய்து வரக்கூடிய அப்படிப்பட்ட அடியார்கள் எல்லாம் தொழ நின்றான். அலரோன் தலையதனில் யார் பிரம்மன். மடவார் இடுபலி வந்து உணல், அது அவங்க போடக்கூடிய பெண்கள் போடக்கூடிய அந்த பலிகள்லாம் வாங்குவதற்காக வராது. உடையான் அவன்கிடமாம், அப்படிப்பட்ட பெருமானுடைய இடம்தான் இது. கடையார் தர அகிலார் கலை முத்த நிறை சிந்தி விடையார் பொழில் புடை சூழ் தரு விரி நீர் வியலூரே.
கடையாறுனா அந்த வயல்களிலே வேலை செய்யக்கூடியவர்கள் எல்லாம் வயலிலே நிரம்பி இருக்காங்க. அதில் அகிலம், அகில்னா அகில் மரம், உள்ள வாசனையமான அகில் மரங்களும், அந்த மூங்கிலில் இருந்து களைனா மூங்கில், மூங்கிலிருந்து முத்துக்கள் சொரிகிறது தான் அப்படின்னு நிறையெல்லாம் சிந்தி மிடையார் பொழில் எங்க பார்த்தாலும் நெருங்கி கிடக்கக்கூடிய பொழில் சோலை சூழ்ந்த விரிநீர் வியலூரே. என்னா தருபயனாய், என்ன எண்ணுதல் என்றது தியானம், பெருமானையே நினைச்சுக்கிட்டு இருக்குது, அதற்கு பயனே இறைவனாக இருக்கிறார். அயன் அவனாய் மிகு சுவையாய் பன்னார் தருமறையாய், எல்லாமா அவரே பிரம்மா, அவரே எல்லாமா இருக்கார். எல்லா உயிருக்குயிராயிருந்து நிரம்பி இருக்கக்கூடிய பெருமான் அவரே எல்லா ஆய கலைகள் அறுபத்தி நாலுமாக இருக்கிறார். பன்னார் தருமறை நல்லா பன்முறையிலே பாடக்கூடிய இயல்பான மறை வேதமாகவும், உயர் பொருளாய் அவரே மெய்ப்பொருளாகவும், இறை அவனாய் அவரே இறைவனாகவும், கண்ணார் தரும் உருவாகிய கடவுள் இடம் எனலாம். என் கண்ணெல்லாம் நிறைஞ்சிருக்காரு, அப்படியே அவர் பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்குன்னு சொல்ற மாதிரி அப்படி கண்ணெல்லாம் நிறைஞ்சிருக்கிற அழகு, அப்படிப்பட்ட பெருமான் கடவுள் இருக்கக்கூடிய இடம் எனலாம். விண்ணோரோடு மண்ணோர் தொழ தொழு விருநீர் வியலுகை, இவங்கெல்லாம் விண்ணவர்களும் இந்த பூமியில் இருக்கிறவர்களெல்லாம் தொழக்கூடிய நீர் நிரம்பிய வேலூரே. வசை வில் கொடு வரு வேடுவன் அவனாய் நிலை அறிவான் திசை உற்றார் காண செரு மலைவான் நிலை அவனை என வில்லேந்தி வேடுவனாக வந்து அந்த அர்ஜுனனை அந்த நிலையை சோதித்து, அதாவது அவருடைய நிலையை பரீட்சை வைத்து அவருக்கு அந்த பாசுபதம் ஈந்தார். அசைய பொருது அசையாவனம் அவனுக்கு உயர் படைகள் விசையர்க்கு அருள் செய்தான் இடம் விரிநீர் வியலூரே. படைகள்னா அந்த பாசுபாஸ்திரம், அதுங்க ஒரு மந்திரம், இந்த மந்திரத்தை உபதேசிச்சாரு. மானார் அறவுடையான், இந்த அரவுகளுக்கெல்லாம் தலைவனாக வாசுகியே தன்னுடைய திருமார்பிலே அணிஞ்சிருக்கார். அதான் மானார் அரவு உடையான். இரத்தல் உடையான், இர உடையான் அப்படின்னா இரத்தல், அந்த பழி தேர்ந்து செல்வதே பிச்சை எடுத்து செல்வதையே வழக்கமாக உடையவன். பகல் நட்டம், நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதன்றார். இவர் பகலிலே நட்டம் ஆடக்கூடிய, அப்ப அல்லும் பகலும் என்றும் சுவாமியுடைய திருநட்டம் நடந்துகிட்டே இருக்கு. ஊனார் தரும் உயிரான், அவன் ஊனாகவும் உயிருக்கு உயிராகவும் இருக்கார். உயர்வு இசையான், எல்லாத்துக்கும் மேலான். விளை பொருள்கள் தானாகி தானாகிய தலைவன், அவர் தான் தானியங்களாகவும் எல்லா உணவும் எல்லாமா இருக்கிறவர் சுவாமி. எல்லாம் சிவனும் நின்றாய் போற்றி என நினைவார் அவர் இடமாம். இப்படியெல்லாம் நினைக்கக்கூடிய பெருமான் உரையக்கூடிய இடம். மேல் நாடிய விண்ணோர் தொழும் விரிநீர் வியலூரே. எப்பயுமே சிவபெருமானையும் நினைச்சிட்டு இருப்பாங்க விண்ணவர்கள். அதான் புண்ணியனிய நாடுதல் தான் மேல் மேலான பொருளை நாடக்கூடிய விண்ணோர்கள் தொழக்கூடிய விரிநீர் வியலூரே. எட்டாவது பாட்டு.
பொறுவார் எனக்கு எதிரார் என பொற்பை எடுத்தாந்தன், எனக்கு நிகர யாருமே கிடையாது அப்படின்னு ஒரு பெரிய மண்டகணம் வந்துருச்சு. யாருக்கு? ராவணனுக்கு. அப்ப நேரா போய் கைலாயத்தை போய் எடுத்தான். பொறுப்புனா கைலாய மலை, அதை எடுத்தாரு. கருமால் வரை கரம், அவனுடைய எப்படி இருக்குமா அவனுடைய கரம் பெரிய மலை போல இருக்குமா, பெரிய மலை போல. அந்த கரத்தையும் தோளையும் உரம் கதிர் நீர் முடி நெறித்து, அந்த ஒளி பொருந்திய அந்த திரு தலை திருமுடியை நெறித்து சிரமாயின கதற, அப்படியே ஓன்னு கதறான். செறி கடல் சேர் திருவடியின் விரலால் அடர்வித்தான் இடம் விரிநீர் வியலூரே. சும்மா அப்படி விரலால் தான் மெத்தனை வச்சார் சுவாமி, அதுக்கே இத்தனை அலறல் போடுறாங்க. ஒன்பதாவது பாட்டு. வளம்பட்டு அலர் மலர் மேல் அயன், எல்லாம் மலர்களை மேலே இருக்கக்கூடிய பிரம்மன் மாலும் ஒரு வகையால் அளப்பட்டு எங்கெங்கயோ போய் தேடி பார்க்கறது, கடைசியில கிடைக்கலன்னு அப்படியே வருத்தமாயிடுது. அளம்பட்டு அறி ஒன்னா வகை அழலாகிய அண்ணல், எப்படியா ஒரு வகையா வந்து சேர்ந்துட்டாங்க. எதுக்கு? ஏதும் ஒன்று அரியலாயின்
ஓதும் நாமம் ஐந்தெழுத்து.
அந்த ஓதும் ஐந்தெழுத்து சொன்ன உடனே சுவாமி என்ன பண்றாரு? அனல் உருவாக காட்டுறாரு. உளம்பட்டு எழில் தழல் தூண் அதன் நடுவே ஒரு உருவம். அந்த உளம்பட்டுன்னா அப்படியே மனம் தளர்ந்து போயிடுறாங்க அவங்க ரெண்டு பேரும். அவ்வளவுதான்டா நமக்கு பெருமையெல்லாம் போச்சு அப்படின்னு உடனே சாமி என்ன பண்றாரு? அப்படியே விண்ணுக்கும் மண்ணுக்குமா தூண், தழல் தூண், அப்படியே ஒளிமயமாக காட்சி கொடுக்கிறார், பெரிய தூண் போல. நடுவே ஒரு உருவம் விளம்பட்டு அருள் செய்தான். அந்த அப்படியே உருவத்தினால அப்படியே பெருமான் வந்துடுறார், அந்த ஒளியில வந்து அருள் செய்கிறார். இடம் விரிநீர் வியலூரே. இந்த இடத்துல தான் முக்கியமாக கவனிக்கணும். இன்றைக்கு பனிரெண்டு மணிக்கு இரண்டாம் கால பூஜை நிறைவு செய்யணும். அப்ப எப்படின்னா அந்த மகா தீப ஆர்த்தி காட்டணும். கரெக்டாக பன்னிரெண்டு மணிக்கு சுவாமிக்கு அதான் நள்ளிருளில் நற்றம் பயின்றாடும் நாதன். அந்த இரண்டாம் கால பூஜை முடியும் போது தான் உலகத்துக்கெல்லாம் கண்ணாகி ஒளியாகி நிற்கக்கூடிய பெருமான் அந்த ஜாம பூஜையில பன்னிரெண்டு மணிக்கு கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு ஆர்த்தி காட்டுறது ரொம்ப சிறப்பு சிவராத்திரி. ஏன்னா அவர் ஒளிமயமா விண்ணும் மண்ணுமா நிற்கிறார் சாமி அருள் போல. அதுக்காக அப்படி நம்ம காட்டுறோம். பத்தாவது பாட்டு. தடுக்கால் உடை மறைப்பார் பாய், இந்த ஓலைப்பாய் வைத்து உடை உடலையே மறைப்பாங்க. அவர் தவர் சீவர மூடி பிடக்கே உரை செய்வாரோடு, அந்த சிவந்த ஆடை போட்டுட்டு வருவாங்க. அவங்க வந்து ஒரு புத்தகம், அது பேர் பிடகம்னு பேரு. அந்த பௌத்தர்களுடைய புத்தகத்தின் பேரு பிடகம். அதெல்லாம் எடுத்துட்டு எங்கேயும் போவாங்க. பேணார் நம்ம பெரியோர், நம்ம பெரியவங்க அதை கொஞ்சம் கூட அவங்க பேசுறதை மதிக்கவே மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க.
கடல் சேர் தடுவிடம் உண்டு, கடலில் இருக்கக்கூடிய அந்த விஷத்தை உண்டு அமுது அமரருக்கு அருள் செய்த விடை சேர்த்தரு கொடியான். நல்ல நந்தி கொடி வச்சுக்கூடிய சிவபெருமான் அந்த தான் விஷத்தை உண்டு அமரர்களுக்கெல்லாம் அமுது கொடுத்தார். அப்படிப்பட்ட பெருமானுடைய வீட்டிற்கும் இடம் விரிநீர் வியலூரே. பதினோராவது பாட்டு பதிகம் நிறைவாகுது. விளங்கும் பிறை சடை மேல் உடை விகிர்தன், நல்ல பிறை இருக்கக்கூடிய சடை அவனே விகிர்தன்னா திருவிளையாட்டுடையான், எளிதா செய்கிறார். வியலூரை, இந்த வியலூர் பெருமானை தளம் கொண்டதோர் புகழி தகு தமிழ் ஞான சம்பந்தன், தளம்னா இடம், அப்படிப்பட்ட இடமாக கொண்ட புகழி சீர்காழியிலே இருக்கக்கூடிய தமிழ்ஞான சம்பந்தனாகிய அடியவன் துலங்கு இல் தமிழ் பரவி தொழும் அடியார் அவர் என்றும் இந்த தமிழை வந்து நல்லா போற்றி வழிபட்டு நடுக்கம் இல்லாம, துலங்கில் அப்படின்னு சொன்னா கொஞ்சம் கூட பயம் அச்சமே இல்லை, ஒரு சந்தேகமே இல்லாம இந்த தமிழை யாரெல்லாம் பரவி தொழுகிறாங்களோ அடியார் அவர் என்றும் விளங்கும் புகழ், எக்காலத்திலும் அவங்க புகழ் விளங்குமா, விளங்கும் புகழ் அதனோடு உயர் விண்ணும் உடையாறு. இந்த பூமியிலேயும் நல்ல மண்ணில் நல்ல வண்ணம் வாழ்ந்து நிலைமிசை நீடு வாழ்வார். விண்ணுலகத்திற்கும் அவர் உயர் விண்ணுலகம்னா சிவபெருமான் திருவடியை அடைவாங்கன்னு சொல்லி சம்பந்த பெருமான் நிறைவு செய்கிறார். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.